வாசகம் 35. அச்சப்பத்து. திருச்சிற்றம்பலம். புற்றில் வாழ் அரவும் அஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன், கற்றைவார் சடையெம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி. புற்றில் வாழ் அரவும் அஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன், கற்றைவார் சடையெம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி. மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்தெம் பெம்மாற்கு அற்றிலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்தெம் பெம்மாற்கு அற்றிலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. புற்றில் வாழ் அரவும் அஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன், கற்றைவார் சடையெம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி. மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்தெம் பெம்மாற்கு அற்றிலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. அற்றிலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. வெருவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் அஞ்சேன், இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம். வெருவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் அஞ்சேன், இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம். திருவுரு அன்றி மற்று ஓர் தேவரே தேவர் என்ன, அருவராதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. திருவுரு அன்றி மற்று ஓர் தேவரே தேவர் என்ன, அருவராதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. வெருவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் அஞ்சேன், இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம். திருவுரு அன்றி மற்று ஓர் தேவரே தேவர் என்ன, அருவராதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. அருவராதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. வன்புலால் வேலும் அஞ்சேன், வலக்கையார் கடைக்கண் அஞ்சேன், என்பெல்லாம் உருகி நோக்கி அம்பலத் தாடுகின்ற வன்புலால் வேலும் அஞ்சேன் வலக்கையார் கடைக்கண் அஞ்சேன் என்பெல்லாம் உருகி நோக்கி அம்பலத் தாடுகின்ற என் பொல்லாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. என் பொல்லாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. வன்புலால் வேலும் அஞ்சேன் வலக்கையார் கடை கண்ணஞ்சேன் என்பெல்லாம் உருகி நோக்கி அம்பல தாடுகின்ற என் பொல்லாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. அன்பில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன் வெளிய நீரு ஆடுமேனி வேதியன் பாதம் நன்னி. கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன் வெளிய நீரு ஆடுமேனி வேதியன் பாதம் நன்னி. துளி உலாம் கண்ணராகி தொழுதழுதுள்ளம் நெக்கிங்கு அலியில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. துளி உலாம் கண்ணராகி தொழுதழுதுள்ளம் நெக்கிங்கு அலியில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன் வெளிய நீரு ஆடுமேனி வேதியன் பாதம் நன்னி. துளி உலாம் கண்ணராகி தொழுதழுதுள்ளம் நெக்கிங்கு அலியில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. அலியில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன் பிறப்பினோடிறப்பும் அஞ்சேன் துளிநிலானி நான் தன் தொழும்பரோடழுந்தி அம்மாள். பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன் பிறப்பினோடிறப்பும் அஞ்சேன் துளிநிலானி நான் தன் தொழும்பரோடழுந்தி அம்மாள். திணி நிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெண்ணீறு அணுகிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. திணிநிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெண்ணீறு அணுகிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன் பிறப்பினோடிறப்பும் அஞ்சேன் துணிநிலா அணியினான் தன் தொழும்பரோடழுந்தி அம்மாள் திணிநிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெண்ணீறு அணுகிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. அணுகிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. வாள் உலாம் எரியும் அஞ்சேன் வரை புரண்டிடினும் அஞ்சேன் தோள் உலாம் நீற்றன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன். தோள் உலாம் நீற்றன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன் தாள் தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. தாள் தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. தாள் தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. வாள் உலாம் எரியும் அஞ்சேன் வரை புரண்டிடினும் அஞ்சேன் தோள் உலாம் நீற்றன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன் தாள் தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. தகவிலா பழியும் அஞ்சேன் சாதலை முன்னும் அஞ்சேன் புகை முகந்தெரிகை வீசி பொலிந்த அம்பலத்துள்ளாடும். தகவுலா பழியும் அஞ்சேன் சாதலை முன்னும் அஞ்சேன் புகை முகந்தெரிகை வீசி பொலிந்த அம்பலத்துள்ளாடும். முகை நகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நெகாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. முகை நகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நெகாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. தகவிலா பழியும் அஞ்சேன் சாதலை முன்னும் அஞ்சேன் புகை முகந்தெரிகை வீசி பொலிந்தம்பலத்துள் ஆடும் முகைநகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நெகாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. அகம் நெகாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. தரிசெறி களிறும் அஞ்சேன் தழல்விழி உழுவை அஞ்சேன் விரிகமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நண்ண மாட்டா. தரிசெறி களிறும் அஞ்சேன் தழல்விழி உழுவை அஞ்சேன் விரிகமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நண்ண மாட்டா. செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்தினிதிருக்க மாட்டா. அருவிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்தினிதிருக்க மாட்டா. அறிவிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. தரிசெறி களிறும் அஞ்சேன் தழல்விழி உழுவை அஞ்சேன் விரிகமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நண்ண மாட்டா. செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்தினிதிருக்க மாட்டா. அறிவிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. அறிவிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. மஞ்சுளாம் உருவமும் அஞ்சேன் மன்னரோடுறவும் அஞ்சேன் நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய். மஞ்சுளாம் உருவமும் அஞ்சேன் மன்னரோடுறவும் அஞ்சேன் நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய். செஞ்சேவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீண்ட மாட்டாது அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. செஞ்சேவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீண்ட மாட்டாது அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. மஞ்சுளாம் உருவமும் அஞ்சேன் மன்னரோடுறவும் அஞ்சேன் நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய். செஞ்சேவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீண்ட மாட்டாது அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
கோளில்லா வாலி அஞ்சேன், கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன், நின்னிலா நீ நானை நினைந்து நைந்து உருகி நிற்கு. கோளில்லா வாலி அஞ்சேன், கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன், நின்னிலா நீ நானை நினைந்து நைந்து உருகி நிற்கு. வால்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்று ஏத்த மாட்டா ஆளல்லாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. வால்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்றேத்த மாட்டா ஆளல்லாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. கோளில்லா வாலி அஞ்சேன், கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன், நீள்நிலா நீ நானை நினைந்து நைந்து உருகி நிற்கு. வால்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்றேத்த மாட்டா ஆளல்லாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. ஆளல்லாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. ஆளல்லாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. திருச்சிற்றம்பலம்.